அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே chickenbriyani ஏன் ஸ்டைலில் செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி நான் இந்த பிரியாணி செய்ய டபரா அடுப்பில் வச்சாச்சு. டபரா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. எடுத்து வச்சா பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். இதெல்லாம் இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது வந்து பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வதங்க தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதோட எடுத்து வச்ச பச்சை மிளகா 4 சேர்த்துக்கலாம். தக்காளி இதில் வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து வெறும் மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கிங்க. இந்த சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயில். இதோட எடுத்து வச்ச சிக்கன் சேர்த்துக்கலாம். நல்லா லெக் பீஸாக வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து எண்ணெயிலே நல்லா கிண்டி விடணும். சமயத்தில் 3 தக்காளி சேர்த்துக்கலாம். அது நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதை தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ தட்டு திறந்துக்கலாம்.
வாசனை நல்லா வருது. இப்போ வந்து அரை கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். தயிர் இந்த கிளாஸுக்கு 2 கிளாஸ் அரிசி எடுத்துருக்கல, அரை கிலோ. இப்போ ஒரு அளவு நல்லா எல்லாம் வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அரிசி உடையாமல் கிளறி விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட 2 நிமிஷம் அரிசி கலந்து வரட்டும். இப்போ வந்து தட்டு போட்டு மூடிக்கலாம். இப்போ வந்து தட்டு திறந்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வாசனை வருது. இப்போ வந்து 3 கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன். இது 3வது கிளாஸ். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு நல்லா கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா சாப்பாடு நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சம் பத்தலை, இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம் உப்பு. அரிசி உடையாமல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். மெதுவாக கிளறி விட்டுக்கலாம். நல்லா கொதித்து தண்ணி வற்றட்டும். அப்புறம் தம் போட்டுக்கலாம். இப்போதைக்கு வந்து தட்டு போட்டு மூடிக்கலாம். இப்போ தட்டு திறந்து பார்த்துக்கலாம். சாப்பாடு ஓரளவு மேலே வந்துருச்சு. இப்போ வந்து தம் போட்டுக்கலாம். தம் போடுறதுக்கு முன்னாடி சாப்பாடெல்லாம் சமப்படுத்திக்கலாம். சமயத்தில் நெய் ஊற்றிக்கலாம் சுற்றி.
நாங்கள் வந்து எலுமிச்சம்பழம் ஊற்ற மாட்டோம், தயிர் தான் ஊற்றுவோம். உங்களுக்கு வேணுன்னா எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கிங்க. இப்போ வந்து தம் போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் பழைய தோசைக்கல் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க, அதில் தம் போட்டுக்கலாம். இப்போ வந்து டபராவை எடுத்து வச்சுக்கலாம். குண்டானில் தண்ணி பிடிச்சி மேலே வச்சுக்கலாம். இல்லை பூண்டு நசுக்கிற கல் இருக்குது, இதோட சேர்த்து வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஜாஸ்தியாக தீ வச்சு 10 நிமிஷம் கம்மியாக வச்சு பிரியாணி தம் கட்டி நல்லா எடுத்துக்கலாம். தம் கட்டி 1/2 அன் ஹவர் ஆகுது. இப்போ வந்து பிரியாணி உடச்சி பார்த்துக்கலாம். திறக்க சொல்ல நல்லா வாசனையாக இருக்குது, நல்லா குச்சி குச்சியாக இருக்குது அரிசி. அங்கே இப்போ பிரியாணி உடச்சி பார்த்துக்கலாம். சிக்கன் எல்லாம் நல்லா வெந்திருக்கு, நல்லா வாசனை வருது. வாங்க நல்லா பார்த்துக்கலாம். லெக் பீஸ் எல்லாம் அப்படியே நல்லா வெந்திருக்கு. சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.